maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாவி துப்பாக்கிச் சூடு, கொலையானவர் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். வாக்குக்காக நாங்கள் கசிப்பு வழங்கவில்லை, ஸ்ரீதரன் எம்பி காட்டம். கொட்டாஞ்சேரி மாணவி தொடர்பில் பிரதமரின் கருத்து வெடித்த சர்ச்சை. நாட்டை உலுக்கும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள், அமைச்சர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். நீதி கேட்டு ஆதங்கத்தில் நாடாளுமன்றத்தில் கத்திய அர்ச்சுனா எம்பி. போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலக பொறுப்பதிகாரி உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, 405 பேர் கைது. கொழும்பில் மாணவிக்கு நீதி கோரி இன்றும் போராட்டம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம், செப்பாக்கம் மைதானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல். பாகிஸ்தானில் செல் தாக்குதலில் 22 வயது இந்திய ராணுவ வீரர் உயிரிழப்பு, முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிர்ச்சி. தொடர்வன விரிவான செய்திகள். கோட்டாவி மாலவல்ல பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் களுத்துறை எதினமடல பிரதேசத்தில் பாதாள குழு தலைவர் சமயங் உள்ளிட்ட தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை சம்பவத்தின் 8வது பிரதிவாதி என தெரியவந்துள்ளது. உடவளவு பிரதேசத்தில் நால்வர் கொல்லப்பட்டமை தொடர்பில் உயிரிழந்த நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கோட்டாவி மாலப்பல்ல விகாரை வீதியில் நேற்றிரவு 8 மணிக்கு உந்துருளியில் செல்லும் போது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இந்த நபர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 43 வயதுடைய எம்பிலிப்பட்டி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றில் வலியுறுத்தியுள்ளார். தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்திருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்ததாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். அத்தோடு ஒருபோதும் இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் தாம் இல்லை என ஸ்ரீதரன் எம்பி காட்டமாக குறிப்பிட்டுள்ளார். கொட்டாஞ்சேரி மாணவி விடயத்தில் முதலாவது சம்பவம் இடம்பெற்ற உடனேயே அது தொடர்பில் உரிய முறையில் தகவல் பதிவாகவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், இந்த விடயம் சரியான முறையில் பதிவாகவில்லை என்பது தொடர்பிலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பில் எதற்காக உரிய முறையில் தகவல் வழங்கவில்லை என்பது தொடர்பிலும் கொட்டாஞ்சேரி மாணவி பயின்ற பம்பலப்பிட்டியில் உள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது.
எனவே இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமல் தடுப்பதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, காவல்துறை ஆகிய தரப்புகள் அடங்கும் வகையிலான செயற்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இவ்வாறான சம்பவம் பதிவாகுமாயின் குறித்த 4 நிறுவனங்களும் அறிந்திருக்க வேண்டும் என்ற வகையில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் கூறிய குறித்த விடயம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த 7 மாதங்களில் 79 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் நேற்று வரை நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் 52 பேர் உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் 62 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களால் நடாத்தப்பட்டதாகவும் அதே நேரத்தில் 17 மற்றவைகளால் நடாத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு தொடர்பாக 260 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 229 பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பாதாள உலக குழுவை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் 2022, 2023 மற்றும் 2024 ஆண்டுகளை பார்க்கும்போது குற்றங்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் இருந்து குரல் வலையை நெரித்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் தான் பிமல் ரத்நாயக்க நான் கதைக்காத ஒரு விடயத்தை கதைத்ததாக தெரிவித்து 8 நாட்களிலிருந்து உரையை ஒலிபரப்ப தடை செய்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றுகின்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் நினைத்திருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு கை காட்டாமல் விட்டிருக்கலாம். நான் ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. எனது தனிப்பட்ட நாடாளுமன்ற பதவிகள் பறிபோனாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தமிழினம் வெல்ல வேண்டும் என நினைத்தேன். எங்களுடைய தமிழீழத்தில் ஒவ்வொரு பெண்ணும் இரவு 12 மணிக்கு துணிந்து நடமாடலாம். அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் 28 கொலைகள் நிகழ்ந்துள்ளது. ஆனால் நாங்கள் ஒருபோதும் பாதுகாப்பு கோரவில்லை. ஒரு நிலையற்கட்டளையை கேட்டதற்காக ஒரு தமிழனாக என்னை வெளியேற்றியுள்ளார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தின் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய தலைமை ஆய்வாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உடல்நலக்குறைவு காரணமாக அவர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. களுத்துறை பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய மகாகுமார என்ற பொறுப்பதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக வெலிசரை மார்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் சுமார் 15 ஆண்டுகள் பணியாற்றிய அவர் போலீஸ் துணை ஆய்வாளராக சேவையில் இணைந்து நாட்டின் பல பகுதிகளில் பணியாற்றியுள்ளார். இவரது இறுதிச் சடங்குகளின் ஏற்பாடுகள் விரைவில் அறிவிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது 405 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 99 பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடன், 221 பேர் ஐஸ் போதைப் பொருளுடனும், 85 பேர் கஞ்சா போதைப் பொருளுடனும் போலீசாரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பில் உயிரிழந்த 16 வயதுடைய பாடசாலை மாணவி டில்ஷி அம்சிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி இன்று மாணவர்கள் அமைதியான முறையில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் தொடர்ச்சியாக கொழும்பு கொட்டாஞ்சேனை ஜோர்சாடி சில்வா மாவட்ட வீதியில் நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் நடைபவனியாக காலிமுகத்திடலுக்கு சென்று மாலை 4 மணி வரை அமைதி போராட்டத்தை நடாத்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்றம் காரணமாக IPL நடப்பு தொடரில் எஞ்சியுள்ள போட்டிகளை ஒரு வாரத்திற்கு மட்டும் ஒத்திவைக்கப்படுவதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. IPL போட்டி நடத்தினால் குண்டு வெடிக்கும் என எச்சரித்து டெல்லி கிரிக்கெட் வாரியத்திற்கு மின்னஞ்சல் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்களுடன் விரைந்து சென்று மைதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சோதனை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய கடுமையான செல் தாக்குதலில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த 22 வயது ராணுவ வீரரான முரளி நாயக் போர்முனையில் ஜவானாக பணியில் இருந்தார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் ராணுவம் கடுமையான செல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் முரளி நாயக் வீரமரணமடைந்தார். அவரது உடலானது சனிக்கிழமையன்று சொந்த ஊரான கள்ளித்தண்டா கிராமத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் முரளி நாயக் வீரமரணமடைந்து அதிர்ச்சி அளிப்பதாக ஆந்திரா மாநில முதல்வர் என். சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் நாட்டின் பாதுகாப்பிற்காக ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் பெனுகொண்டா சட்டமன்ற தொகுதி கொரல்லா மண்டலத்தைச் சேர்ந்து முரளி நாயக் என்ற ராணுவ வீரர் உயிரிழந்த செய்தியை கேட்டு வருத்தமாக இருக்கிறது என அவர் பதிவிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.